அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். கார் பார்க்கிங் கிடையாது. ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் இருக்குது. ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு சாதா பெட்ரூம் வந்துடும். வீடு நார்மலான வீடு, பெரிய வீடு தான் கொஞ்சம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. வீட்டோட வாசல் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த வாசல். வீடு வந்து முதல் மாடி வீடு. வாடகை 10,500 ரூபா வரும். லொக்கேஷன் மதுரை பொன்மேனிக்கு பக்கத்தில் இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வாடகை 10,500 ரூபா. அட்வான்ஸ் 60,000 ரூபா வரும். வாசல் வடக்கு பார்த்த வாசல், முதல் மாடி வீடு. வீடு கொஞ்சம் பெரிய வீடு தான். கரண்ட்டு, தண்ணி எல்லாமே தனித்தனி வசதியாக கொடுத்துருக்காங்க. கிச்சன் நார்மல் கிச்சன் தான், மாடுலர் கிச்சன்லாம் கிடையாது. கபோர்டு ஒர்க்கும் கிடையாது. நார்மலாக தான் இருக்குது வீடு. வாடகை 10,500 ரூபா, அட்வான்ஸ் 60,000 ரூபா. மெயின் ரோட்லேருந்து வீடு பக்கம்தான். நல்ல தண்ணியும் இருக்குது, போர் வாட்டரும் இருக்குது. விருப்பம் இருக்கவங்க தொடர்பு கொள்ளுங்கள்.